வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Goat Life. நாட்டு மருந்தை மட்டுமே வச்சு நாட்டுக்கோழிகளை இழப்பில்லாம வளர்க்க முடியுமா? மைனஸ். இந்த கேள்வி எனக்கும் இருந்துச்சு. அதற்கான முழு விளக்கத்தோட தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. நம்ம அறுபது நாள் சவால்ல இது ரொம்ப முக்கியமான பகுதி. புதிதா கோழி வளர்க்கிற நண்பர்களுக்கு இது கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஜனவரி பதிமூன்றுல நம்ம குஞ்சுகளுக்கு கொடுத்த முருங்கைக்கீரை காட்சியை பாருங்க. இது நல்ல சத்துணவா பயன்படுது. அதை தொடர்ந்து ஜனவரி பதினான்குல கிருமிநாசினியான வேப்பிலையும் கொடுத்திருக்கோம். இது குடற்புழுக்களை நீக்கி ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாவும் பயன்படும். இந்த மாதிரி முறையான பராமரிப்பை தான் நாம ஆரம்பத்திலிருந்தே கொடுத்துட்டு வரோம். ஆனா இவ்வளவு இயற்கையான உணவுகள் கொடுத்தும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நிலைமையை பாருங்க. இந்த ஒரு குஞ்சு மட்டும் கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேல பாதிப்போட தான் இருந்துச்சு. பொதுவா இப்படி இருந்தா தனியா பிரிச்சு வைப்பாங்க. ஆனா நம்மளோட இந்த அறுபது நாள் சவாலுக்காகவே இதை தனிமைப்படுத்தாம மற்ற குஞ்சுகளோட சேர்த்து தான் இன்னமும் பராமரிச்சுட்டு வர்றோம். இதோ நீங்க பாக்குறது தான் அந்த பாதிக்கப்பட்ட குஞ்சு. இந்த ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் அந்த ஒரு குஞ்சை தவிர மற்ற எந்த குஞ்சுகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோக்களை பார்த்திருந்தா உங்களுக்கு தெரியும். குப்பைமேனி, துளசின்னு ஒரு நாலு வகையான மூலிகை பொடிகளை பயன்படுத்தி ஒரு சிறந்த மூலிகை தீவனத்தை தான் நாம இதுவரைக்கும் கொடுத்துட்டு வந்தோம். பழைய வீடியோக்களை பார்க்காத நண்பர்களுக்கு ஒரு விஷயம், நம்ம சவாலை ஆரம்பத்திலிருந்து கவனிச்சீங்கன்னா தான் குஞ்சுகளை நாங்க எவ்வளவு கவனமா பராமரிச்சுட்டு வரோம்னு உங்களுக்கு புரியும். இதுவரைக்கும் அந்த ஒரு குஞ்சை தவிர மத்த எல்லா குஞ்சுகளும் ஆரோக்கியமா தான் இருக்கு. அடுத்ததா இது ஜனவரி இருபத்தேழாம் தேதி எடுத்த வீடியோ. நம்ம குஞ்சுகளுக்கு எட்டாவது நாள் முறையான எஃப் ஒன்று சொட்டு மருந்து ஊத்தியாச்சு. அதே போல ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டாவது நாள் கொடுக்க வேண்டிய Lasota சொட்டு மருந்தையும் ஊத்தியாச்சு. இன்னைக்கு ஜனவரி இருபத்தேழு. ஒரு முக்கியமான மாற்றமா நம்ம மூலிகை தீவனத்தை நிப்பாட்டிட்டு கம்பெனி தீவனத்தை வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுல ரெண்டு முட்டையை துருவி அதோட ஓட்டையும் சேர்த்து பிணைஞ்சு கொடுத்திருக்கோம். குஞ்சுகள் ஆரோக்கியமா சாப்பிடுற இந்த காட்சியை பாருங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இதுல இருக்கிற அந்த இரண்டே இரண்டு வெள்ளை குஞ்சுகளை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. அடுத்ததா இந்த ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி வீடியோவை பாருங்க. சளி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்குங்கிறதுக்காக தும்பை செடியை இன்னைக்கு கொடுத்திருக்கோம். ஆனா இந்த நேரத்துல சில குஞ்சுகள் சரியா இரை எடுக்காம ஒரு இடத்துல உறங்குவதும் உண்ணுவதுமா சோர்வா இருக்கிறத கவனிச்சோம். நம்ம அறுபது நாள் சவால்ல இது வரைக்கும் எந்த வேலையுமே இல்லாம எல்லாம் சுமூகமா போயிட்டு இருந்த டயத்துல இப்பதான் ஒரு சோகமான விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஜனவரி இருபத்தொன்பது அதிகாலை நிலைமையை பாருங்க. இப்போ அந்த ஒரு குஞ்சு மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு குஞ்சுகளுக்கு பாதிப்பு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அந்த மற்ற குஞ்சுகள் தீவனம் தண்ணி எல்லாம் தானாவே எடுக்கிறதுனால நாம எதையுமே தனிமைப்படுத்தாம மற்ற குஞ்சுகளோடவே வச்சு மூலிகை தண்ணீர் கொடுத்து பராமரிக்கிறோம். இன்னொரு முக்கியமான மாற்றம், வெறும் கம்பெனி தீவனத்தை மட்டும் கொடுக்கறத நிப்பாட்டிட்டு இப்போ கம்பெனி தீவனத்தோட நம்ம மூலிகை தீவனத்தையும் கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். குப்பைமேனி, கீழாநெல்லி, துளசி பொடிகள் கலந்த இந்த உணவைத்தான் இப்போ எல்லா குஞ்சுகளும் சாப்பிடுது. இந்த வெள்ளை குஞ்சு மட்டும் எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. இதுக்கு நாம ஸ்பெஷலா ஊட்ட ஆரம்பிச்சிருக்கோம். இது ஜனவரி இருபத்தொன்பது மாலை எடுத்த வீடியோ காட்சி.
நம்ம மூலிகை பொடிகளை கலந்து ஊட்ட ஆரம்பிச்ச பிறகு குஞ்சுகளை இன்னும் கூர்ந்து கவனிச்சோம். அப்போதான் அந்த அதிர்ச்சியான விஷயம் தெரிஞ்சுது. குஞ்சுகளோட கண்ணுல லேசான நீர் வடிஞ்சிட்டு இருந்தது. இதை வச்சு சளி பிரச்சனை இருக்கிறத நாங்க உறுதிப்படுத்திட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு குஞ்சுகளை வெளியே விட்டப்போ அதோட எச்சத்தை கவனிச்சோம். இந்த வீடியோவுல நீங்களே பாருங்க. அந்த எச்சம் ரத்த கலர்ல, அதாவது ரத்தமாகவே வெளியாகி இருக்கு. நிலைமை ரொம்ப தீவிரமாகிறதை இந்த எச்சம் நமக்கு காட்டுது. கடைசியா இது ஜனவரி முப்பது அதிகாலை எடுத்த காட்சி. இன்னைக்கு நாம வெறும் கம்பெனி தீவனத்தை மட்டும் தண்ணியில ஊற வச்சு குஞ்சுகளுக்கு ஊட்டியிருக்கோம். இதோட எச்சத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. நேத்து ரத்தமா போனதுக்கும் இன்னைக்கும் எவ்வளவோ மாற்றம் தெரியுது. இன்னைக்கு வெள்ளை கழிச்சல் மாதிரி எச்சம் போகுது. இது ஒரு சின்ன முன்னேற்றமா தெரியுது. ஆனா இது வரைக்கும் நாம எந்த இங்கிலீஷ் மருந்தும் பயன்படுத்தல. அதனால ஒரு முடிவா கால்நடை மருத்துவரை நேரடியா போய் சந்திச்சு ஆலோசனைகள் கேட்டிருக்கோம். அவங்க என்ன மருந்து சொல்றாங்க, அதை எப்படி பயன்படுத்த போறோம்னு தெரிஞ்சுக்கத்தான் இன்னைக்கு அதிகாலையில வெறும் தீவனத்தை மட்டும் கொடுத்திருக்கோம். நண்பர்களே, கால்நடை மருத்துவர் கொடுத்த என்ரோபிளாக்சசின் என்ரோபிளாக்சசின் மருந்தை ஒரு லிட்டர் சுடுதண்ணீரை ஆற வச்சு அதுல ஐந்து மில்லி லிட்டர் கலந்து காலை ஒன்பது மணிக்கு எல்லா குஞ்சுகளுக்கும் வச்சாச்சு. முடியாத குஞ்சுகளுக்கு வெறும் தீவனத்தை ஊட்டிவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை சிரஞ்சு மூலமா இந்த மருந்து கலக்கின தண்ணியை கொடுத்தோம். மதியம் இரண்டு மணி வரைக்கும் குஞ்சுகள் பக்கத்திலேயே இந்த மருந்து கலக்கின தண்ணி இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டோம். அப்புறம் ஜனவரி முப்பது மாலை சரியாக இரண்டு மணி அளவுல காலையில நாம நம்ம குஞ்சுகளுக்கு வச்சிருந்த அந்த மருந்து கலக்கின தண்ணியை அப்புறப்படுத்தி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு குஞ்சுகளுக்கு தண்ணி எதுவுமே வைக்கல. கண்ணுல பாதிக்கப்பட்ட அந்த ஒரு குஞ்சையும் மத்த குஞ்சுகளோட சேர்த்து தான் இன்னமும் பராமரிச்சுட்டு வர்றோம். காலையில ரெண்டு மூணு குஞ்சுகள் ரொம்ப சோர்வா இருந்ததை பார்த்தோம். ஆனா இந்த மருந்து கொடுத்த பிறகு இப்ப மாலையில குஞ்சுகள் ஓரளவு சுறுசுறுப்பா இருக்கிறதை கவனிச்சோம். இப்போ நீங்க பாக்குறது ஜனவரி முப்பது மாலை நான்கு மணி அளவுல எடுத்த வீடியோ காட்சி. இந்த ஒரு குஞ்சை மட்டும் நாம ஆரம்பத்துல இருந்தே ப்ரூடிங் போட்டு தான் பாதுகாப்பா வளர்த்துட்டு வர்றோம். ஏன்னா இது தன்னால தீவனம் எடுக்கவோ தண்ணி குடிக்கவோ முடியாத ஒரு சூழல்ல இருக்கு. அதனாலதான் இதுக்கு மட்டும் நாம அதிக கவனம் கொடுத்து பராமரிக்கிறோம். இப்போ இந்த ஒரு குஞ்சுக்காக ஒரு பிரத்யேக கலவை ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன வெங்காயத்தை சாறு எடுத்து கோழி தீவனத்துல கலந்து அதோட நாம அரைச்சு வச்சிருக்கிற நாட்டு மசாலா, குப்பைமேனி, கீழாநெல்லி, துளசி பொடிகளை சேர்த்து ஊட்டி விடுறோம். முன்னாடி நம்ம சேனல்ல மரணத்தை வென்ற நாட்டுக்கோழின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுல சாவ கடந்த ஒரு கோழியை இதே முறையை பயன்படுத்தி தான் நாங்க மீட்டெடுத்தோம். அதே நம்பிக்கையில தான் இப்போ இந்த குஞ்சுக்கும் இந்த வைத்தியத்தை செஞ்சுட்டு வர்றோம். அடுத்ததா நாட்டு சர்க்கரை தண்ணியை சிரஞ்சு மூலமா இந்த குஞ்சுக்கு கொடுக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில தான் நாம கால்நடை மருத்துவர் கொடுத்த ஆங்கில மருந்தை பயன்படுத்தினோம். அந்த மருந்தால எந்த பக்க விளைவும் சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவும் குஞ்சுகளுக்கு ஒரு சின்ன இடைவேளை கொடுத்து அதுங்களை சுறுசுறுப்பாக்கணுங்கிறதுக்காகவும் தான் இப்போ இந்த நாட்டு சர்க்கரை தண்ணீரை வைக்கிறோம். இது ஒரு நல்ல எனர்ஜியாவும் குளுக்கோஸ் மாதிரியும் செயல்பட்டு சோர்வான குஞ்சுகளை தேற்றும்.
நாம இந்த மருந்து வகைகளை ரெடி பண்ணிட்டு இருந்த அந்த இடைவெளியில கேப் பாதிக்கப்பட்ட அந்த குஞ்சை கீழே இறக்கி விட்டிருந்தோம். இப்போ நீங்களே பாருங்க, அந்த குஞ்சு முன்னை விட நல்லாவே சுறுசுறுப்பா நடமாட ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அது இப்போ போட்டிருக்கிற எச்சத்தையும் கவனிச்சு பாருங்க. நேத்து இருந்ததை விட இன்னைக்கு எச்சத்துல ஒரு நல்ல மாற்றம் தெரியுது. இந்த முன்னேற்றம் நமக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. இங்க எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. நாம Lasota Lasota தடுப்பு மருந்து கொடுத்த அதே நாள்ல தான் தீவனத்தையும் மாற்றம் பண்ணோம். Lasota மருந்து கொடுத்ததுனால வந்த பிரச்சனையா, இல்ல திடீர்னு கம்பெனி தீவனத்துக்கு மாறினதுனால வந்த பாதிப்பான்னு தெரியல. ஆனா இந்த ரெண்டு மாற்றத்தையும் செஞ்ச அடுத்த நாள்ல இருந்து தான் குஞ்சுகளுக்கு இந்த பாதிப்பு வர ஆரம்பிச்சதுங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. கடைசியா நண்பர்களே, இந்த அறுபது நாள் சவாலை நான் கையில் எடுத்தது பலருக்கும் ஒரு விழிப்புணர்வை தரணுங்கிறதுக்காகத்தான். ஆரம்பத்துல நானும் நாட்டு மருந்து மட்டும் பயன்படுத்தினா போதும்னு பல யூடியூப் விளம்பரங்களை நம்பி பல குஞ்சுகளை இழந்தவன். அதனால என் அனுபவத்திலிருந்து ஒன்னு சொல்றேன். போலியான விளம்பரங்களை நம்பி காசை தொலைக்காதீங்க. உங்களுக்கு நாட்டு மருத்துவம் மேல ஆர்வம் இருந்தா உங்க வீட்டு வாசல்ல கிடைக்கிற மூலிகைகளை பறிச்சு பயன்படுத்துங்க. அதே சமயம் முக்கியமான விஷயம் என்னன்னா, F ஒன்று Lasota போன்ற அடிப்படை தடுப்பூசிகளை சரியான நேரத்துல பயன்படுத்துங்க. உங்கள் அருகில் இருக்கிற கால்நடை மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்துகளை கொடுத்து முறையாக பராமரிச்சுட்டு வாங்க. அதுதான் குஞ்சுகளுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தரும். நண்பர்களே, இந்த பதினேழு நாள் பயணத்துல நான் கத்துக்கிட்ட ஒரு உண்மை இதுதான். முயற்சி பண்றது மட்டும் வெற்றி கிடையாது. நாம பண்ற முயற்சியில எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தைரியமா ஏத்துக்கிறது தான் உண்மையான வெற்றி. பத்து நாள் அந்த ஒரு குஞ்சு உயிர் பிழைச்சு போராடுதுன்னா அதுக்கு நாம கொடுத்த அன்பும் மூலிகையும் காரணம். ஆனா அது முழுசா குணமாகணும்னா நமக்கு அறிவியலும் மருத்துவம் சார்ந்த தெளிவும் அவசியம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Goat Life, நான் உங்கள் ஷாஜகான்.